அந்த குரோணியினுடைய கைகளோ 1 கோடி கணக்கிலும், கால்களோ இன்னொரு கோடி கணக்கிலும், உயரமோ 4 கோடி முழமும் அவனுக்கு இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு அந்த ராட்சியமே நிறையும் அளவுக்கு அவனுடைய உடல் அமைப்பு இருக்கிறது. அவ்வளவு பெரிய ராட்சத உருவம் இருந்தாலும் அவனுடைய அந்த உடம்புக்குள்ளே அண்டமாகிய அனைத்து தேவ ரகசியங்களும் அமைக்கப்பட்டு அவன் படைக்கப்பட்டான். ஆனாலும் அவனுக்கு எந்த விதமான ஞானமும் இல்லாததால் இறைத்தன்மையை அவனால் உணர முடியவில்லை. அப்படியே அந்த அசிங்கமான அந்த உடல் அமைப்போடு பிறந்த குரோணியானவன் தூங்கி எழும்பியதும் அவனுக்கு அகோர பசி ஏற்பட்டது. சுற்றுமுற்றும் பார்க்கின்றான், கடல் மட்டுமே அவனுக்கு தெரிகிறது. உடனே கடல் நீரையெல்லாம் அவன் அள்ளி குடிக்கின்றான். அவ்வாறு நீரையெல்லாம் அள்ளி குடித்த அவனுக்கு கடைவாய் கூட அவனுக்கு அது நனையவில்லை. இன்னும் பசியும் அடங்கவில்லை. அப்படியே மேலும் கீழும் உற்று பார்க்கின்றான். அங்கே கைலையங்கிரி அவனுடைய கண்களில் தென்படுகிறது. உடனே அந்த கைலையங்கிரியை எடுத்து அவன் விழுங்குகின்றான். அவ்வாறு கைலையங்கிரியை விழுங்கும் போது அதிலிருந்து நாராயணர் மட்டும் தப்பித்து கீழே பூமியிலே வந்து சிவனை நினைத்து அவர் தவசிருக்கின்றார். அவ்வாறு தவமிருந்த நாராயணருக்கு சிவபெருமான் காட்சி கொடுக்கின்றார். எதுக்கு நீ இந்த ஆழ வனந்தனிலே தனியாளாக நின்று தவம் செய்கிறாய், அதற்கான காரணம்தான் என்ன என்று சிவபெருமான் கேட்க நாராயணர் சொல்லுகிறார், தேவ சங்கங்களெல்லாம் மீண்டும் எப்போதும் இருந்தது போல் இருந்திடவும், கைலையங்கிரி மீண்டும் விளங்கி இருந்திடவும் வரம் தர வேண்டும். மேலும் இந்த அகோர உடம்போடு கூடிய இந்த பாவியை நான் 6 துண்டுகளாக வெட்டி கொல்ல வேண்டும் என்று கேட்கின்றார். அப்போது ஈஸ்வரர் சொல்வார், இப்போது நீ இந்த குரோணி என்ற அசுரனை 6 துண்டுகளாக நீ வெட்டி உலகில் தள்ளினால் 6 வரக்கூடிய 6 யுகங்களிலும் இவன் உனக்கு மாற்றானாய் வந்து தோன்றுவான். அப்படி ஒவ்வொரு யுகந்தோறும் நீயும் மாத்தானாய் அவனுக்கு மாற்றாக நல்லவனாக இந்த பூமியிலே அவதாரம் எடுத்து அவனுடைய அந்த 6 துண்டங்களையும் அழித்து அப்படி 7 பிறவிகளையும் அழித்து அதன் பிறகு நீ நடுதீர்ப்பு செய்து இந்த தேவர்களையெல்லாம் சான்றோர் மக்களாக வைத்து நீ தர்ம பூமியை ஆளுவாய் என்று வரம் கொடுத்து ஈஸ்வரர் மறைகின்றார்.